ராஜேந்திர அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, யூனியன்ல வந்து ஒரு 70க்கும் ரிசிப்ட் வந்து 70 ரிசிப்ட் வந்து ஒரே நம்பர்ல இருக்கு. அதுல ஒரு ரிசிப்ட் வந்து ஜோசப் விஜய் அவர்கள் பேர்லயே இருக்கு. இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்ன சொல்றீங்க?
ஓகே, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போது இந்த இவர் சொல்கிறது வந்து எலிஜிபிள் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு ஒட்டியிருக்காங்க. ஓகே, எலிஜிபிள் ஓட்டர்ஸ் எதுலேருந்து எடுப்பாங்கன்னா, போன வருஷம் மார்ச் வரைக்கும் கட்டினவங்களுடைய இதுதான் இந்த வருஷம் தேர்தலுக்கு எலிஜிபிள் ஓட்டர்ஸ். இப்போ போன வருஷம் ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் அப்போ இதெல்லாம் இவர் பார்க்கல, இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? இப்போது இது வந்து இன்னர் சிஸ்டம். நாங்கள் வந்து எங்கள் இஷ்டப்படி நாங்கள் வந்து பில் போட்டுக்கல, ரெசிப்ட் போடல. ஆடிட்டருடைய அட்வைஸ் படி ஒரு இன்னொரு நீங்கள் கேட்டது நல்லதாக போச்சு. ஹெரான் முரளி இருக்காரா?
இல்ல, வரல வரல, ஊருக்கு போயிருக்காரு.
வரலையா? ஓகே, ஹெரான் ராமசாமி நாடக கலைஞர், அவருடைய மகன் ஹெரான் முரளி எங்கள் கூட தான் ஆல்ரெடி பாடியில் இருந்தார், இப்போவும் வந்து அடுத்த பாடியிலையும் இருக்கார்.
அண்ணி.
அவர் கடந்த 4 வருஷமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு வருஷமும் சந்தா கூட கட்ட முடியாமல் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம போடுவோன்ட்டு 15,000 ரூபாய் டொனேட் பண்ணிட்டு இருக்காரு. இது கமிட்டி மீட்டிங்ல தெரியும், அத்தனை மீட்டிங்ல ராஜேந்திரன் சார் இருந்திருக்காரு. ஆனால் இதெல்லாம் ஏன் மறந்துட்டாருன்னு தெரியல. ஜோசப் விஜய்க்கு அவர் கட்டியிருக்காருன்னு என்ன விஷயம்னா, அப்போ அந்த லாஸ்ட் இயர் லிஸ்ட் பார்க்குறப்போ அப்போ விஜய் அப்போ இன்னும் வந்து கட்டலை அந்த டைம்ல. அப்போ இவர் என்ன சொன்னார், எனக்கு ஒரு சின்ன ஆசை, நான் வாண்டிங்காக சொல்கிறேன், ஏன்னா விஜய் இது வந்து கட்டிடுங்க, ஒருவேளை விஜய் சார் வந்து கட்டினார்னா அதை வந்து வேற யாருக்காவது யாரு கட்ட முடியல அவங்களுக்கு கட்டிடுங்க, என்னுடைய அப்போ இது ஆசை அது போடுங்கன்னு அவர் வில்லிங்கில் இது பண்ணார். இவர் விஜய்க்கு வந்து கட்டியிருக்குன்னு ராஜேந்திரன் சார் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் அவருக்கு அப்போ நான் சொல்கிறேன், 40 வருஷம் கூட இருந்து எதுவுமே கற்றுக்கல, எந்த விஷயமே தெரியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஸ்ருதி ஹாசன் எங்கள் மெம்பர், சிங்கர் கார்த்தி எங்கள் மெம்பர். அவங்க மெம்பர் ஆனதுலேருந்து அவங்க மெம்பர் ஆகணும்னு மெம்பர் ஆகல, அவங்க ஒரு படத்தை பேசணும்னு வந்தாங்க, மெம்பர் ஆகிட்டு பேசுங்கன்னு தலைவர் சொன்னாங்க, மெம்பர் ஆனாங்க. மெம்பருக்கு வந்து ப்ரொடியூசர் காசு கட்டினாங்க. இவங்களுக்கு மெம்பர் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் அவங்க வரல, அதனால அதை பற்றி அவங்களுக்கு பெருசாக இருக்காது. ஆனால் அவங்க 2 பேருக்கும், ஸ்ருதி ஹாசனுக்கும் சரி கார்த்திக்குக்கும் சரி, இந்த அவங்க சேர்ந்ததுலேருந்து இந்த அத்தனை வருஷமும் நான் 200 ரூபாய் கட்டிகிட்டு இருக்கேன் சந்தா. என்ன அவங்களால சந்தா கட்ட முடியாதுனால கட்டுறேன்னா நான் கிடையாது. இது ஒரு பெருமை, எங்களுக்கு இருக்கிற பெருமை, இவங்க எங்கள் யூனியன் மெம்பருங்கிறது.
சார், அப்ப நீங்க ஜோசப் விஜய் வந்து உங்க சங்க மெம்பர் சொல்றீங்களா, இல்ல வந்து இப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து அவர் ஓட்டு போடுவாரு நீங்க சொன்னீங்களே சில பேர் ஆப்ஷன்.
எந்த எலெக்ஷன்லையும் விஜய் சார் வந்து ஓட்டு போட்டது கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, என்ன கேக்குறேன்னா, நீங்க தெளிவா சொல்றீங்க, நாங்களே வந்து அவங்களுக்காக நாங்க கட்டுறோம், அது எங்களுக்கு வந்து பெருமை தான் சொல்றீங்க. ஸோ அவங்களே நீங்க வந்து எலெக்ஷனுக்கு கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வைக்கலாமே.
ஏய், எங்க ஓட்டுங்கிறது அவருடைய உரிமை, ஒவ்வொருத்தருடைய உரிமை, அதை அண்ட் கடமை. அது வந்து
சார், நான் வந்து உங்களுக்காக ஓட்டு போட சொல்ல சார், உங்க சங்கத்துக்காக சொல்றேன்.
யாருக்காக, சங்கத்துக்காகவுங்க, சங்கத்துக்காகவும் வந்து ஓட்டு போடுங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். ஓகே, நான் வர வேண்டியது அவங்களுடைய உரிமையும் கடமையும். போய் கையை பிடிச்சி நிறுத்த வர முடியாதுல்ல, சொல்றது தான் நம்மளால முடியும்.
ஓகே சார், இப்போ விஜய் சார் வந்து கட்டுறாரு அப்படின்றத அது குறையா சொல்லல, அவர் உண்மையாவே கட்டியிருக்கலாம்.
ஆ சரி,
அவருடைய கேள்வி 70 ரிசிப்ட் ஒரே நம்பர்ல இருக்கு.
ஆமாங்க, மறுபடியும் சொல்றேன், ஆடிட்டருடைய அட்வைஸ் படி சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்ட்டு நான் சொல்கிறேன், நாங்களா போட்டுக்கல, இதெல்லாம் ஆடிட்டருடைய அட்வைஸ். ஏன்னா இங்கே இருக்கிற கணக்கு ஒவ்வொரு மாதமும் செயற்குழுவில் சமர்ப்பிக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் அதெல்லாம் பார்த்துட்டு டீட்டெயில்ஸோட பார்த்துட்டு ஓகே பண்ணி தான் ப்ரொசீட் ஆகுது. ஓகே, இது ஆடிட்டர் தான் அந்த மாதிரி போட. ஏன்னா இது டொனேஷனில் வந்த இது வந்து ஒரே கணக்கில் வரணும், இந்த டொனேஷன் அமௌண்ட்டில் வரணும். இல்லைன்னா டபுள் என்ட்ரி வரும், இப்படி போடுங்கன்னு ஆடிட்டர் அட்வைஸில் தான் இது பண்ணுது. உள்ளே வந்து கேட்டால் தெரியுங்க, வெளியிலேருந்து பேசினா எதுவுமே தெரியாது. தெருவில் இறங்கி டப்பிங் யூனியன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா டப்பிங் யூனியனுக்குள்ள தான் வந்து இது கேட்டால் தான் தெரியும். இப்போ இது கூட
போன மாச கமிட்டி மீட்டிங் வரைக்கும் கூட ராஜேந்திரன் அங்கதான் இருந்தார்.
ஆமா,
அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், எல்லாரோட ஒப்புதல்லையும் தான் எல்லாமே நடக்குது. இந்த கேள்வி அவர் அப்ப கேட்டிருக்கலாமே, இப்ப எதுக்கு கேக்குறாரு?
ஏன்னா தெரியல. இல்ல
கேட்டாரு, ஆனா நீங்க யாருமே பதில் சொல்லல.
யார்கிட்டயும் அவர் வந்து கேட்கலங்க, யார்கிட்டயும் அவர் வந்து கேட்கல, உங்ககிட்ட தான் கேட்டாரு.
பொய் அத்தனையும்
அவரு இன்டர்வியூ கொடுக்கும் போது ஒரு விஷயம் சொல்றாரு, ஒரே ஒரு பத்திரிகையாளர் தான் இருக்காங்க, அவர் கேக்குறாரு, எங்க உள்ள பணம் கையாடல் ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, நான் ஜெயிச்சு உள்ள போய் உக்காந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றாரு. இவ்வளவு நாள் என்ன அவர் புழல் ஜெயிலையா உட்கார்ந்து இருந்தாரு? கமிட்டியில தானே உட்கார்ந்து இருந்தாரு,
சார் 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 உங்க எல்லா கேள்வி, உங்க கேள்விக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க கேள்விக்கு ஷார்ட்டா பதில் சொல்றேன். இதெல்லாம் என்னன்னா, அண்ணன் வந்து என்ன தலைவர்னு சொன்னார்ல, அவர் நினைச்சிக்கிட்டு இருந்தாரு அவரை தலைவர்னு சொல்லுவார்னு. சொல்லலை அப்படின்னோடனே எதிரில் போய் நின்றுட்டாரு. ஸோ நின்றுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றது? நான் இதெல்லாம் நல்லது பண்ணணும், எல்லா நல்லதையும் பண்ணிட்டு இருக்காருங்க, இங்கே ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். பழி சொல்லணும். என்ன பழி சொல்றது? என்ன பாயிண்ட் இதுக்கு? இன்னொன்று சொல்றேன், இவர் ஒரு சொந்த புத்தியில பேசலை, இது பின்னாடி இருந்து ஒருத்தன் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஓகே, அதை தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு. எங்கள் மெம்பர்ஸ்க்கு தெரியும் அது யாருன்னு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேயா? ஸோ ஓரளவுக்கு இதை நான் மறுபடியும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு இங்கே விளக்கெல்லாம் சொல்ல வரல. நாங்கள் சில பொய்களை உடைக்க வந்திருக்கோம். ஒன்று, சில விஷயங்களை எடுத்து சொல்ல வந்திருக்கோம், அவ்வளோதான்.
சார், Radha Ravi சார் வந்து இப்போ வந்து கொஞ்சம் வயது முதுகுனால வந்து அவரை தலைவராக வச்சுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரை ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேற தலைவரை வந்து உட்கார்ற மாதிரி வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
யார்? இருங்க இருங்க, வேற வேற தலைவர்னா யாரு?
இருடா, பதில் சொல்ல
சொல்றேன் நானு.
என்னங்க?
உங்க சைடுல தான் நான் சொல்றேன்.
அதை தான் கேட்கறேன்.
இருடா,
என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்து அது மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
சரி.
Radha Ravi சார் இல்லைன்னா வந்து இந்த சங்கமும் ஒண்ணும் இல்ல, அவங்க உண்மை சொல்றாங்க, சங்கமும் ஒண்ணும் இல்ல, பின்னாடி வர உறுப்பினரும் ஒண்ணும் இல்லைன்றாங்க.
சரி,
அதை பத்தி உங்களோட பதில்?
Radha Ravi சார் கோழை இல்லைங்க, Radha Ravi சார் கோழை இல்லை. நான் இப்போ வரேன், நான் வர்ற மாதிரி வரேன், 2 மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் கதிர் நீ வா, இல்ல துர்கா நீ வா அப்படின்னு சொல்றதுக்கு அவர் கோழை கிடையாது.
அப்படின்னா அவரே நேரடியா சொல்லுவாரு. அது ராஜேந்திரன் சார் வாய் மூலமா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
நான் பேசுகிறேன்னு சொல்கிறேன், விட மாட்டேன்.
அதான் இல்லை அண்ணா, அதுக்கு அண்ணன் வந்து சொல்லுவாங்க.
இல்லை கண்ணே, அதாவது அவர் சொல்கிறது என்னென்னா,
Radharavi sir இப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ண போகிறாருன்னு. ஆக யூனியனை விற்க போகிறது இல்லைல்ல. நான் எப்படியோ போகிறேன்ப்பா, நான் இப்போ ஜெயிக்க போகிறேன், ஜெயிச்சுவிட்டு நான் வேறு தலைவர் கொடுக்குறேன். ஆனால் யூனியனை விற்க மாட்டேன்ல. அண்ட் சட்டப்படி என்னென்னா யூனியன் விற்க முடியாது. இப்போ எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. நான் தலைவர் ஆகிட்டேன்னா உபத்தலைவர்களை தான் உள்ளே கொண்டாடலாம் நீங்கள் சொல்கிறபடி ஐடியாவில். ஆனால் நீங்கள் சொன்ன ஐடியாவும் நல்லா இருக்குது. நான் ஜெயிச்சுட்டு அப்புறம் அவர் இல்லைன்னு சொல்கிறது, அதில் கதிரை கொண்டாடவே முடியாது. ஏன்னா கதிர் வந்து
செயலாளர்.
செக்ரட்டரி
செயலாளராக இருக்கார், அவரை கொண்டாட முடியாது. இன்னும் ஒன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த துர்காம்மா யாருன்னா டைரக்டர் சுந்தரராஜன் சார் இருக்கார்ல, அவங்களுடைய இரண்டாவது மனைவி. அவங்க நல்ல நல்ல வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்குது. அவங்க முந்தின தடவைலாம் முதல்ல எல்லாம் எதிர்த்து தான் நின்னாங்க, அப்புறமா நம்மக்கிட்டே வந்துட்டாங்க. ஏன்னா அதாவது ஒரு செயல்படணும்.
ஒரு தடவை மட்டும். ஆ ஆ.
அதே மாதிரி கதிர் யாருன்னா டைரக்டர் TN Balu sir பையன். அதாவது
சட்டமன்ற.
சட்டமேன் கையில் படம் எடுத்தாங்கல்ல, அவருடைய பையன். இப்போ நான் நினச்சிக்கிட்டேன், அப்போ இனிமேல் வரும்போது அவங்கவுங்க வீட்டுக்காரு, அவங்கவுங்க அப்பா எல்லோரும் வந்து ஆகணும் போல இருக்கு. ஸ்கூல் அட்மிஷன் மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் ஒன் மோர் திங், இதில் யாருமே வந்து சோடையானவர்கள் கிடையாது. அவர் அவர் ஆக்கிடுவார், இவர் ஆக்கிடுவார்னா அது அவருடைய ஐடியாவாக இருக்கலாம். ஆக்க முடியுன்ற சட்டம் இருந்தால் கூட நம்ம இருக்கிற, நான் ஏன்னா சொன்னேன் போன தடவை, அதை அவர் தூக்கிட்டு சுமக்கிறாரு. நான் போன தடவை சொன்னேன், இல்லைடா நான் வந்து விட்டுறேன், நின்று வேணாலும் ஜெயிச்சுட்டு யாரையாவது கொண்டாந்துடலான்டான்னு சொன்னேன். ஒருவேளை அது என்னுடைய எஃபெக்டாக இருக்கும். அவர் புது ஐடியா எதுவுமே வர்ற அளவுக்கு அவர் இன்னும் தேர்ச்சி பெறல.
சார், 40 வருடம் நண்பர் சார் அவர் உங்களுக்கு, சரிங்களா? நீங்க பேசி அழகா சார்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு சங்கத்தில் இருக்கிற நல்ல மெம்பருக்கு வந்து நீங்க வந்து தன்னிச்சாவே ஒரு தலைவர். ஏற்கனவே நீங்க தான் டப்பிங் யூனியனாவே Radha Ravi சார் தான், சரிங்களா? நீங்க அழகா பேசினாவே பிரச்சனை பாதி சால்வ் ஆயிடுமே சார். எலெக்ஷன் வந்து ஒரு செகண்டரி தானே சார்.
அதாவது அழகாக எப்படி பேசலாம், நான் பார்த்துட்டு இருந்தேன். யானை குடிச்சிக்கிட்டே இருந்தது தண்ணியை. அங்கேருந்து வந்து அவன் இசுக் இசுக் இசுக்குன்னு சொல்கிறான், உடனே தண்ணியை கீழே கொட்டிடுது. யானைக்கு புரியுது, ஏன் மனுஷனுக்கு புரியலன்னு தெரில. அதனால் சொல்கிறேன், இப்போ நாய் ஓடி வந்தால் கெட் அவுட்னு சொன்னோம்னா ஓடிடுதே, அது மாதிரி அவரும் இருக்கலாம். அவர் வந்து இல்லை நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், ஆசீர்வாதம் என்னத்த பெரிய ஆசீர்வாதம் வாங்குறது? வந்து சொன்னால் நான் நிற்கிறேன்னு சொல்கிறவங்கள நான் நிற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அதுதான் பேசிக்காக. அதனால் அவர் நின்னார், அவ்வளோதான்.
சார்,
லியோ டப்பிங் பிரச்சனை சின்மயி இருந்தது இல்லையா, அவங்க வந்து திருப்பி ஹைதராபாத் போய் 2 படங்கள் டப்பிங் பண்ணிட்டாங்க. இவர் கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம் தான் அது பேசும் பொருளாகி லோகேஷ் கனகராஜ் 50,000 ரூபாய் ஃபைன் கட்டினார் வந்து அப்படின்றத சொல்லியிருக்காரு.
பொய் பொய் அப்படியே பொய்.
இவர் பேச்சை யாராவது அங்கே வந்து ஒரு மரியாதை தராங்களான்னு பாருங்கள்.
இல்லை, இவர் சொல்றதுக்கெல்லாம் பயந்து லோகேஷ் கனகராஜ் கட்டுவாரா படத்தை?
இல்லை இல்லை, இரு இரு இருமா இருமா, நான் தான் பேசுகிறேன். அதாவது அதாவது லோகேஷ் கனகராஜ் சார் தான் கொடுக்கணுன்றதே இல்லை. யார் நடித்தாங்கன்னு பார்த்தேன். யார் அவன் வெளியே?
வெளில யார் இருக்காங்க
ஏய் லோகேஷ் போய் பாரு.
சார்? அவர் பப்ளிக் சார், நீங்க பேசுங்க சார்.
பப்ளிக்காக பேசலாமா? டிஸ்டர்பன்ஸ் இருக்காதா?
அவர் தனியாக
சரி, என்னையோ அந்த லோகேஷ் கனகராஜ் வந்து அவருக்கும் பாவம், அவருக்கும் தெரியாது. அவர் நான் மெம்பரா என்ன ரூல்ஸ் அதெல்லாம் தெரியாது. செஞ்சிட்டாரு. இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணோன்னே உடனே ஒத்துக்கிட்டார். நான் அனுப்புகிறேங்க என் பணத்தை எப்படியாவது அனுப்புகிறேன்னா அது அனுப்பிச்சிட்டாரு பணம். அது இவர் சொல்லி தான் அங்கே போய் சொல்லி அப்புறம் ஆச்சுன்னு சொன்னால் அந்த பெருமை அவருக்கு போகணும்னா பெருமை போட்டோம். எனக்கு ஒன்றும் இல்லை, வந்துடுச்சு காசு யூனியனுக்கு, அவ்வளோதான். எங்கள் அதோட ஓவர்.
சார், எலெக்ஷனுக்கு ஏதாவது இது சொல்லியிருப்பீங்க, உங்க மெம்பர்ஸ்க்கு வந்து என்னென்ன நல்லது பண்ண போறீங்கன்ட்டு.
இனிமேல் ஒன்றுமே இல்லை. வையா,
எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்
நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. வேறு ஆளுங்கிட்ட பேசுகிற மாதிரி ஏன் என்கிட்ட பேசக்கூடாதுன்னா, நான் இதெல்லாம் வச்சுருந்தேன்னா இந்நேரம் சொல்லியிருப்பேன், என் ஆளுங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும். ஒன்றுமே கிடையாது. இதே வேலை இருக்குது,
இல்லை சார், தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல சார், அது கேட்குறேன்.
அது பார்ப்போம்.
இனி அவங்க என்ன கேட்குறாங்களோ, பெரும்பான்மையான உறுப்பினர்கள் என்ன கேட்குறாங்களோ அதை எங்க தலைவர் செய்வார்.
சார்.
அப்படி சொல்லி தான் ஓட்டு கேட்க சொல்லியிருக்காரு.
நாங்கள் எல்லா எலெக்ஷன்லையும் சொல்கிறது, இவர் வாக்குறுதிலாம் கொடுக்க மாட்டார், வாழ்க்கை கொடுப்பார், அவ்வளோதான்.
இது வரைக்கும் கொடுத்தது
ரைட்டா? என்ன வேணும் ஏங்க, 1985லேருந்து அவர் தாங்க பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாதா யாருக்கு என்ன பண்ணணும்னு? எல்லாமே பண்ணி நான் உண்மையாகவே அவர் சொன்ன மாதிரி இனி பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதுக்கு சின்னத்திரை யூனியனுக்குள்ளே வரணும். இது எங்கள் உறுப்பினர்களுடைய கோரிக்கை. அது எங்கள் ஆளுமை மிக்க தலைவர் தலைமையில் அதுவும் நடக்கும். இதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் வேற ஒருத்தன் பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ணுறான், இவங்க இது பண்ணுறாங்க. இன்னொன்று ஒரு சின்ன ஒரே ஒரு விளக்கம், சின்மையை நான் பேச விட்டேன்னு ராஜேந்திரன் சார் சொல்லியிருக்காரு. ஓகேயா? நாங்கள் பேச விடலை. அப்புறம் எப்படி திருடன் எப்படி நைட்டில் வந்து யாருக்கும் தெரியாமல் திருடுவானோ அந்த மாதிரி நைட்டில் திருட்டுத்தனமாக வந்து பேசினது.
இதை சின்மையே ட்விட்டரில் போட்டதுக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஆக்ஷன் எடுத்தோம். அண்ணன் பேசினாரு, லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசினாரு, தலைவர் பேசினதுக்கு அப்புறம் தான் இது நடந்துச்சு. உடனே அந்த பெருமையை நான் இவர் மீடியாவில் பேசுறத வந்து லோகேஷ் பார்த்து அப்புறம் லோகேஷ் வந்து இது பண்ணாராம். ஏன் லோகேஷ்க்கு வேற வேலை இல்லை? அவருக்கு வேற, லோகேஷ் கனகராஜுக்கு வேற வேலை இல்லையா? யார் அவரை பற்றி பேசுகிறேன் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாம் சும்மா. அதான் சொல்கிறேனே, பொய் பேசணும்.
2 மாசத்துக்கு முன்னாடி Cheap drama.
இதில் ஹைலைட் என்னன்னா, 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதாவது லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசி லோகேஷ் ஒரு அமௌண்ட் வந்து எங்கள் யூனியனுக்கு அனுப்பிச்சது. அந்த அமௌண்ட்டும் அவர் கூடவே இருந்து கேட்டுட்டு தப்பா சொல்றாரு, ஞாபகம் இல்லை அவருக்கு. ஸோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்பாங்க, அந்த மாதிரி தப்பு தப்பா பேசுறாரு எல்லாமே.